இந்த பீட்ரூட் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. வா,
சாமான் விலை குறையும்.
அதாவது யாழ்ப்பாணம் சாமான் வந்து விலை குறைவாகவே வரும். அப்படியா?
அந்த சாமான் வந்துச்சுன்னா இங்கே நாட்டு சாமான் வந்து விலை குறைஞ்சிரும்.
அங்கே இருந்து பொருள் வந்தோடனே இங்கே தம்புள்ள தான் மார்க்கெட்டில் வந்து அதாவது மரக்கறிகள் என்ன விலைக்கு விற்கப்பட வேணும்னு சொல்லி தீர்மானிக்குதுன்னு சொல்லி. ஆனால் அந்த தம்புள்ளையை வந்து தீர்மானிக்க பண்ணுறதே, தம்புள்ளையில் இன்ன மரக்கறி இன்ன விலைக்கு வர வேணும்ன்றதை பண்ணுறதே வந்து யாழ்ப்பாணம். அதாவது யாழ்ப்பாணம் பாவக்காய் இங்கே வருது,
எல்லாமே வருது யாழ்ப்பாணம் சாமானால தான்.
எல்லாம் யாழ்ப்பாண சாமான் வந்தால் தான் இங்கே விலை குறைச்சி எடுக்கலாம்.
யாழ்ப்பாண சாமான் வந்தால் தான் இங்கே விலை குறையும்.
இல்லை சாமான் வராட்டி விலை கூட தான்.
300வானா நாளைக்கு ஒரு 500 600 அப்படி போகும்.
ம். ஓ, ஒவ்வொரு விலை.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலை.
இப்போ சுற்றுலா பயணிகள் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு வர வழிகிட்டுருவாங்க. ஒவ்வொரு நாளுமே காலையில் தான் விலைகள் வந்து தீர்மானிக்கப்படும். அப்போ தீர்மானிக்கப்படுறதால இப்போ ஒரு அன்னாசி எவ்வளோன்னு ஹோல்சேல் ப்ரைஸை போய் நான். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் Dambulla மார்க்கெட்டில் நிற்கிறேன். ஏற்கனவே கடந்த வருடம் இந்த மார்க்கெட்டை வந்து நான் காணொலியாக பதிவேற்றி இருந்தேன். இந்த முறையும் தம்புள்ளைக்கு வார சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது. இதுக்கு முதல்லையும் காணொலி எடுத்திருக்கிறேன். எந்த காணொலி முதல்ல பதிவேற்றினு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த காணொலி Dambulla மார்க்கெட்டை நீங்கள் முற்றுமுழுதாக பார்க்க இருக்கிறீங்க. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Facebookல பார்க்குறாக்கள் ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இருக்காது. தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். Dambulla Market வந்து இலங்கையிலே ஒரு பெரிய மார்க்கெட்ன்றது உங்களுக்கு வழமையாக தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஒரு மூன்று ஒரு கூடாரம் மாதிரி இருக்குது. இது இவ்வளவுமே ஃபுல்லாக வந்து மரக்கறிகள் இங்கே இருந்து, அதாவது இலங்கையின் எல்லா பாகத்தில இருந்தும் மரக்கறிகள் இங்கே வரும். இங்கே இருந்தும் இலங்கையின் எல்லா பாகத்துக்கும் மரக்கறிகள் போகும். இலங்கையின் ஒரு மத்திய இடம் என்று சொல்லலாம் இதை. இப்போ நாங்கள் பார்க்குற மாதிரி சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் இந்த தம்புள்ளைக்கு வந்து போகிறது வழமை. இந்த பாருங்க, மாங்காய் வந்து இறங்கி கொண்டு இருக்குது. 1 2 3, நான் சொன்ன மாதிரி 3 கூடாரம் இருக்குது. இந்த 3 கூடாரத்துலேயும் 2 பக்கமும் கடைகள் அதிகமாக இருக்கும். இவ்விடத்தில் வாகனம் நிறுத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருந்தும் வாகனம் அங்கே தான் நிற்கிது. சரி, அது வேறு பிரச்சனை. இப்போ காலையில் வந்து இங்கே வர்ற மரக்கறிகளும் சரி பழங்களும் சரி விலைகள் தீர்மானிக்கப்படுறது காலையில் தான்.
இந்த விலைகள் வந்து இப்போ இன்றைக்கு ஒரு விலையாக இருக்கும், நாளைக்கு ஒரு விலையாக இருக்கும். இப்போ கூடுதலாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்தும் இங்கே மரக்கறிகள் வாரது வழமை, இங்கே இருந்தும் யாழ்ப்பாணத்துக்கு போகிறது. இங்கே பாருங்க, வாழை குலைகள் வந்து இறங்கி கொண்டிருக்குது. அதாவது வாழை குலைகள் வந்து இப்போ இருக்குது, இப்போ ஏறப்போகுது. இதில் தான் வாழை குலைகள் வந்து இறங்கி கொண்டிருக்கு. இப்போ வாகனத்தில் இருக்கைக்கே பேரம் பேசப்படும், விலைகள் தீர்மானிக்கப்படும். அதுக்கு பிறகுதான் எந்தெந்த இடத்துக்கு போகணும். இப்போ இங்கே இறக்கி வச்சுட்டு இங்கேருந்து திருப்பி வேறு இடத்துக்கு அனுப்புறது தான் வழமை. இந்த பக்கம் கூடுதலாக வாழைகள் தான் வந்து இறங்கி கொண்டிருக்குது. வாழை குலையில பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. இப்போ மொத்த வியாபாரிகளும் சரி, சில்லறை வியாபாரிகளும் சரி, இங்கே வந்து பேரம் பேசி எடுத்து கொண்டு போகிறவங்க. இப்போ கடந்த முறை நான் காணொலி எடுத்து போடும்போது ஏற்கனவே ஒரு ஆள், அந்த அண்ணா ஒரு ஆள் நின்றவர் சொல்லியிருந்தார். என்னுடைய காணொலி பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாழ்ப்பாணத்திலிருந்து கூடுதலாக வாரது வந்து வெங்காயம், இதை விட தக்காளி பழம், சில சில மரக்கறிகள் யாழ்ப்பாணத்திலிருந்தே வருதுன்னு சொல்லியிருந்தார்.
வாழைப்பழத்துக்கு இது ஒரு பெரிய கடை போல் இருக்கு. இந்த மற்ற மற்ற கடைகளில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருந்தவங்க. இப்போ இதை மாதிரி இப்போ இது வந்து கூடுதலாக வந்து மரக்கறிகள் வந்து இருக்குது. அங்கே நான் வரும்போது வாகனத்தில் வரும்போது தனித்தனியாக ஸ்டோராகவே பார்த்துருந்தேன். இப்போ உருளைக்கிழங்குக்கு வெங்காயத்துக்கு தனித்தனி ஸ்டோராகவே இருந்தது நிறைய இடங்கள். இந்த அதில் மூட்டையில் கட்டி இருக்கிறது ஒன்று உருளைக்கிழங்காக இருக்கணும், அப்படி இல்லாட்டி வெங்காயமாக இருக்கணும். பார்ப்போம், சந்தர்ப்பம் கிடைச்சா கிட்ட போய் பார்க்கலாம். பச்சை மிளகா வந்து இறங்கி இருக்குது. இங்கால பொன்னாங்கண்ணி, இங்கே கோவா வந்திருக்கு பாருங்க. இப்போ குறிப்பாக வெளி மாவட்டத்தில் இருந்து வார வாகனங்கள் ஏதாவது ஒரு பொருளை இங்கே கொண்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இருந்து மரக்கறிகள் வேறு பொருட்களை வந்து கொண்டு போகிறது. இப்போ யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் இல்லாட்டி தம்புள்ளையிலேருந்து வாரது, நிறைய மரக்கறிகள் தம்புள்ளையிலேருந்து வாரது. இப்போ நுவரெலியா கேரட், தம்புள்ள கேரட், இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த அதில் கேரட்டும் இருக்குது. எங்கே யாழ்ப்பாணம் பீட்ரூட்டா? ஷுவரா? ஷுவர். ஓ, இந்த பீட்ரூட் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. வா, அதான் சொன்னேன், இப்போ யாழ்ப்பாணம் இப்போ எங்களுக்கே சில ஆச்சரியமாக இருக்கும். சில விஷயங்களை உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். யாழ்ப்பாணத்துலேருந்து சில குறிக்கப்பட்ட மரக்கறிகள்லாம் வரும் என்று கேள்விப்பட்டேன். பீட்ரூட் இவ்வளவு தூரம் வந்திருக்கு, நல்ல ஒரு விஷயம். சுற்றுலா பயணிகள் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு வர வழிகிட்டுருவாங்க. இந்த பாருங்க எத்தனை பேர் போகிறாங்கட்டு. இப்போ குறிப்பாக வந்து பஸ்ஸுகளில் வாராக்கள், இது வேறு இடங்களை பார்க்க வாராக்கள், தம்புள்ளைக்கு டூர் வாராக்கள் கண்டிப்பாக தம்புள்ள மார்க்கெட்டுக்கும் வாராங்க.
இப்போ சில பொருட்களுக்கு வந்து நான் விலை கேட்க இல்லை, அதான் முதல்ல சொன்னான். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே காலையில் தான் விலைகள் வந்து தீர்மானிக்கப்படும். அப்போ தீர்மானிக்கப்படுறதால இப்போ ஒரு அன்னாசி எவ்வளோன்னு ஹோல்சேல் ப்ரைஸை போய் நான் சிம்பிளாக சின்ன கடையில் கேட்குற மாதிரி கேட்டு பிரயோசனம் இல்லை. இந்த கடையில் ஒரு விலையாக இருக்கும், அந்த கடையில் ஒரு விலையாக இருக்கும். ஆனால் கணக்கு வித்தியாசம் வராது, ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் வரும். இந்த அன்னாசி எங்கே இருந்து வந்து இறங்கி கொண்டிருக்கு, அது வந்து தரம் பிரித்து கொண்டிருக்கிறாங்க ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இனி இதில் இருந்து வேறு இடங்களுக்கு இந்த அன்னாசி போக போகுது. Thank you. இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம் அன்னாசி கிலோ கணக்கில் நிறுத்து தான் விற்கப்படுது. தானே பார்த்தேன், என்னடா ஒரு இடத்துல இஞ்சி வந்து ஒரு கொஞ்சம் வாசம் வந்து கொண்டே இருந்து பார்த்தா ஃபுல்லாக இது இஞ்சி கடை. வாட்டர்மெலன் வந்திருக்கு, அதில் சாம்பிள் கூட வெட்டி வச்சிருக்கணும். இப்போ வாட்டர்மெலனை வந்து கொண்டு வந்துட்டு நான் நினைக்கிறேன் இப்படி சாம்பிள் எல்லாம் வெட்டி காட்டி தான் விற்கிறது போல. பாருங்க, ஒவ்வொரு வாகனத்துலையும் வெட்டப்பட்ட சாம்பிள் கிடக்குது. இந்த இதுல வந்து நல்ல ஒரு சிகப்பு கலராக இருக்குது. நெல்லிக்காய் வந்திருக்கு, எந்த இடத்துல இருந்துன்னு தெரியல. இலங்கையில் இருக்கிற பொருளாதார மத்திய நிலையங்களில் மிக முக்கியமான ஒரு மத்திய நிலையம் என்று சொல்லலாம் தம்புள்ள மார்க்கெட்டு. அதாவது இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்களில் இருந்தும் மரக்கறிகள் இங்கே கொண்டு வரப்பட்டு இங்கே இருந்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு போகுது. இப்போ இலங்கையின் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு மத்திய பாயிண்டில் ஒரு சென்டர் பாயிண்ட்னு சொல்கிறது அங்கே இருக்கும். அப்போ இந்த மரக்கறிகள் வந்து போகிறது இலகுவாக இருக்கும். இப்போ கொழும்புக்கு போய்த்தான் வரணும்னு சொன்னால் அது தூர. இப்போ கண்டியிலேருந்து வாரண்டாலும் தம்புள்ள கிட்ட, அதே மாதிரி ட்ரிங்கோலேருந்து வாரண்டாலும் தம்புள்ள கிட்டத்தான், வவுனியா யாழ்ப்பாணத்துலேருந்து வாரண்டாலும் தம்புள்ள கிட்டத்தான், காலையிலேருந்து வாரண்டாலும் அப்படித்தான். அதனால தான் சொல்லியிருந்தேன் நான் ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டான ஒரு இடம் தம்புள்ள.
சொல்லுங்க.
யாழ்ப்பாணம் சாமான் என்னென்ன வருது இங்கே?
அந்த என்ன யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணத்துலேருந்து சாமான் என்னென்ன வருது?
பீட் பீட்.
இல்லை இல்லை, விலை இல்லை, நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
இல்லை, யாழ்ப்பாணம் சாமான் என்னென்ன வருது?
நீங்கள் உங்களோட இது
இது
பீட், சின்ன வெங்காயம், வேறு அந்த லூனு கஸ்ன்னு சொல்லி வருது.
அந்த
லூனுகசுண்டா அந்த வெங்காய பூ.
வெங்காயம் பூ.
வெங்காயப்பூ, கேரட்,
ஓகே, வேறு?
அது கேரட் வருது. இப்போதைக்கு கேரட் வருது.
கேரட்
கேரட் வருது யாழ்ப்பாணத்துல இருந்து. ஓ, இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து மரக்கறி இங்கே வாரதால விலை எப்படி இருக்கு இங்கே?
இப்போதைக்கு
விலை குறையுது.
விலை குறையும்.
யாழ்ப்பாணம் சாமானால் தான் பச்சை மிளகாய் எல்லாமே இப்போ 200, 300 ரூபா, 350 ரூபா போகுது.
எல்லாம் எல்லாம்
அதே யாழ்ப்பாணம் சாமான் வராட்டி 700 ரூபா, 800 ரூபா போகுது யாழ்ப்பாணத்துக்கு.
இப்போ யாழ்ப்பாணம் சாமான் வந்தால் தான்.
யாழ்ப்பாணம் சாமான் இங்கே வந்தால் விலை குறைவு
ஓ
மலிவு.
தான், மலிவு.
ஆளுகளுக்கு அழகாக சாப்பிட்லாம், மலிவான சாப்பாடு விலைக்கு
ஆ ரைட்.
யாழ்ப்பாணம் சாமான் வந்தால் தான்.
சாப்பிட்லாம்.
இல்லாட்டி வந்து மார்க்கெட்டில் வந்து கேரட்டுலாம் 400, 600, 800 ரூவாய்க்கு சாப்பிடணும்.
600 ரூபா, 2000 ரூபாய்க்கும் போகிற டைமும் இருக்குது.
ஓ,
பச்சை மிளகாலாம் 1000 ரூபா, 1500 ரூபாய்க்கு போகிற டைம் இருக்குது.
அதாவது கிலோ 1500.
யாழ்ப்பாணம் சாமான் வந்தால் தான் 200 ரூபா, 300 ரூபாய்க்கு ஆளுக்கு வஞ்சகம் இல்லாமல் சாமான் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ ஓ ஓ அப்போ இப்போ யாழ்ப்பாணம் சாமான் விரையில்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு பதிலாக வேறு எங்கே இருந்து வாரது?
அது பிற்பாடு கம சாமான் தான் வருது. இந்த
ஊருக்குள்ள.
ஒவ்வொரு சாமான் இருக்குது. இந்த தாத்தாவோட அங்கிட்டு.
ஓ, பக்கத்தில் இருக்கிறது.
கண்டி ஏரியாவெல்லாம் அங்கிட்டு வந்து உடிஸ் பத்து அங்கெல்லாம் வருது சாமான்.
கேரட் லீக்ஸ்னால் நீ நுவரெலியா தானே.
அது கேரட் லீக்
ஓ
தக்காளி மெயினாக வர்றது வந்து மாராசனை,
ம் ம்.
பதுல பட்டுலாம் வரும்.
பத்தோலா, அது பாவக்காய்லாம் மாராசனை தானே மெயினாக. இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பாவக்காவும் வந்துச்சுன்னா யாழ்ப்பாணத்தில் சாமான் பாவக்காவும் விலை குறைஞ்சிரும்.
அதாவது யாழ்ப்பாணம் பாவக்காய் இங்கே வருது.
எல்லாமே வருது யாழ்ப்பாணம் சாமானால் தான்.
எல்லாம் யாழ்ப்பாண சாமான் வந்தால் தான் இங்கே விலை குறைச்சி எடுக்கலாம்.
யாழ்ப்பாணம் சாமான் வந்தால் தான் இங்கே விலை குறையும்.
இல்லை சாமான் வராட்டி விலை கூட தான்.
ஓ, இப்போ கத்தரிக்காயெல்லாம் நார்மலாக இங்கே யாழ்ப்பாணம் சாமான் வராட்டி கத்திரிக்காயெல்லாம் இங்கே என்ன விலை இருக்கு?
600 ரூவா, 600 ரூவாய்க்கு போகிற டைம் இருக்குது, 400 ரூவாய்க்கு போகிற டைம் இருக்குது. கத்திரிக்காய் வந்து சுட்டி யாழ்ப்பாணம் கத்திரிக்காய் வந்தால் இப்போ இன்றைக்கெல்லாம் கத்திரிக்காய் 120 ரூபா, பீட் 130 ரூபா.
ஓ,
தக்காளி கூட 80 ரூபா, 90 ரூபா இன்னைக்கு நிலைமை.
இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு வந்து தக்காளி வந்து ஒரு கிலோ 80 இல்லையேன்னு சொன்னால்?
இல்லாட்டி 250, 300 ரூபா தான்.
250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா போகிற டைமும் இருக்குது.
ஓ, இப்போ தேசிக்காய் வந்து இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல்ல யாழ்ப்பாணத்திலேயே தட்டுப்பாடாக இருந்தது நினைக்கிறேன். ஒரு 2 தேசிக்காய் 150 ரூபா போச்சு. அப்போ இங்கே எவ்வளோ போச்சு?
இங்கே 1300, 1200.
800, 800 ரூபா கிலோ, 800 ரூபா, 300 ரூபா.
ம்.
ஓ
அந்த ஏற்றும் கூலியெல்லாம் பார்க்கறனால நீ அந்த விலை சரியில்லையா? மூடைக்கு ஒரு மூடைக்கு 500 ரூபா எடுக்கிறான் தானே இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ, இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விலை வந்து விடியத்தான் தெரியுமா என்ன சாமான் என்ன விலைன்னு சொல்லி, அப்படியா?
விடியன் அப்படின்ட்டுல காலையில் ஒரு 300 ரூவாய்க்கு போனால் பகல் டைமில் 250 ரூவாய்க்கு போகும். அதே காலையில் 300 ரூவாய்க்கு போகிற சாமான் அந்திப்பட ஒரு 500 ரூவாய்க்கு போகிற நேரமும் சான்ஸ் இருக்குது.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை.
ஒவ்வொரு விலை.
ஆனால் ஆக காலையில் தான் விலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு தீர்மானிக்கிறது.
இப்போ இன்றைக்கி ஒரு தக்காளி சாதாரண ஒரு 500 ரூவா போகணுன்னா நாளைக்கு ஒரு 250 ரூபா. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை.
உங்களை காமிக்கிறதா பிரச்சனை இல்லையா? சொல்லுங்க, சொல், பரவாயில்ல, சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
இன்றைக்கி தக்காளி இப்போ இன்றைக்கி ஒரு 200 300 ரூவானா நாளைக்கு ஒரு 500 600 அப்படி போகும்.
ம். ஓ, ஒவ்வொரு விலை.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை. ஓ.
இப்போ தம்புள்ளைக்கு வேறு எங்கெங்கே இருந்து மரக்கறிகள் வருது? இப்போ ஏற்கனவே யாழ்ப்பாணம் சொல்லியிருந்தீங்க, பக்கத்தில் உள்ள கிராமங்கள் சொல்லியிருந்தீங்க, நுவரெலியா. மற்றது இப்போ சவுத்துல இருந்து வருதா? சவுத்து நான் சொல்கிறது இப்போ காலி பக்கம் இருந்து ஏதாவது வருதா?
காலி பக்கத்து என்ன பெருசு?
இல்லை, எல்லாமே இந்த மத்திய இதுக்குள்ளே இருந்தே வருது.
கண்டி மாவட்டம், மற்றது நுவரெலியா. நுவரெலியா தான் ரொம்ப வர்றது.
நுவரெலியால தான் கூடுதலாக வருது. ஓ,
கேரட் லீக்ஸ் அதெல்லாம் ரொம்ப அங்கே தான் வருது.
நுவரெலியா. சொல்லுங்க, என்னண்டு?
பீட்டெல்லாம் அந்த புத்தளம் பீட்டெல்லாம் இப்போ 2-3 நாளைக்கு வச்சுருக்கல. அது யாழ்ப்பாணம் சும்மா அந்த தொதல் தன்மைக்கு ஆகிரும்.
ஓ,
யாழ்ப்பாணம் பீட் வந்து ஒரு கிழமையாக இருந்தாலும் வச்சுருக்கலாம். அது அதை நல்ல அந்த இது அந்த மண்ணுக்கேற்ற அந்த இது இருக்குது.
ஓகே. ஆனால் யாழ்ப்பாணத்துலேருந்து கரெக்ட் வந்தால் அப்படி இருக்கும்?
கேரட்னா நுவரெலியா கேரட் மாதிரி வராது.
நுவரெலியா கரெக்ட் தான் கரெக்ட். ஆனால் யாழ்ப்பாணம் பீட்ரூட்டும் அடிக்கல, அது
அடிக்கலாம் நல்லா.
ஓ, இதை மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு என்ன சொன்னீங்க நீங்கள் நல்ல பெஸ்ட்டான ஒரு ஐட்டம்? தக்காளி அல்லது பச்சை மிளகா?
பச்சை மிளகாலாம் பெஸ்ட்டு, தக்காளியும் பெஸ்ட்டு.
யாழ்ப்பாணம் பச்சை மிளகா காரம் கூட. ஓ,
சின்ன வெங்காயமெல்லாம் நல்லா காரம் கூட.
காரம் கூட.
சின்ன வெங்காயம் சொன்னால் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தான்.
அது நிறையா சாமான் யாழ்ப்பாணம்னால தான் இங்கே மலிவுக்கு சாமான் எடுக்கிறதா இருந்தால் யாழ்ப்பாணம் தான்.
உண்மைதான், உண்மைதான்.
எல்லா சாமான்னாலும் ஒரு கம்மிய பக்கத்தில் எல்லாம் நல்ல சாமான் தான் கொண்டு வராங்க. கொஞ்சம் விலை.
ஆனால் சாமானை தீர்மானிக்கிறது ஒரு 7 ஆட்களுக்காக இருந்தாலும் சாமான் ஒன்று வாங்கி பயப்படாமல் வாங்கி சாப்பிட்றதுனா யாழ்ப்பாணம் சாமான் தான்.
விலை உண்மைதான்.
யாழ்ப்பாணம் சாமான் வந்து இறங்குனா தான் ஆளுகளுக்கு பயப்படாமல் எடுக்கலாம்.
ஓ,
இப்போ நீ கறி கொச்சிக்காலாம் ஒவ்வொரு விலைக்கு நீ அங்கிட்டு இங்கிட்டு வர்றது வந்து விலை கூட கொஞ்சம்.
ம் ம்.
மற்ற யாழ்ப்பாணம் சாமான் வந்தால் சாதாரணமாக விலை இருக்குது.
ஓ,
சாதாரணமாக கொஞ்சம் விலை இருக்குது. ஏன்னா சாமான் விலை குறையும்.
அதாவது யாழ்ப்பாணம் சாமான் வந்து விலை குறைவாகவே வரும் அப்படியா?
அந்த சாமான் வந்துச்சுன்னா இங்கே நாட்டு சாமான் வந்து விலை குறைஞ்சிரும்.
அங்கே இருந்து பொருள் வந்தோடனே இங்கே குறையத்தான் வேணும்.
சாமான் எப்படி குறைஞ்சிரும்?
ம்
ஏன்னா அந்த விலைக்கு அவங்க 140 ரூபாய்க்கு அப்படி பச்சை கொச்சிக்காம போச்சு, இங்கே குறைச்சிருவாங்க.
ம் ம்.
வீசு போட தானே வரும்
உண்மைதான், உண்மைதான். அதாவது மார்க்கெட்டில் வந்து அதிகமாக பொருள் விரைக்குள்ள கண்டிப்பாக இங்கே இருக்கிற பொருள் குறைஞ்சே ஆகணும்.
குறைஞ்ச. ஏன்னா அந்த மார்க்கெட் அங்கே யாழ்ப்பாணம் சாமான் வராட்டி இங்கே விலை கூட.
என்னென்ன சீசனில் யாழ்ப்பாணத்துலேருந்து பொருட்கள் வாரன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஜனவரி மாதம் இந்த மாதம் சீசனே இல்லை, ஆனால் சாமான் வந்துக்கிட்டு இருக்குது.
சாமான் வந்தோன்னு தான் இருக்குது. ஓ,
ஆனால் எங்களுக்கெல்லாம் வேலை இருக்காது, ஆனால் சாமான் வந்துக்கிட்டு இருக்குது.
வந்தோன்னு இருக்கு.
ஓ, யாழ்ப்பாணம் சாமான் வந்தாங்க சாமான் வருது. எப்படியுமே யாழ்ப்பாணம் சாமான் ஒரு 2-3 ரூபாய் வந்துடும்.
ம் ம் ம்.
எங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் 3 நாள் சாமான் வந்துடும் இங்கே.
வந்துடும்.
ஓ,
சரி அண்ணா, okay, thank you, thank you அண்ணா. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இப்போ குறிப்பாக அந்த அவர் சொன்ன தகவலின்படி, அந்த அண்ணா சொன்ன தகவலின்படி, அவர் வந்து முகத்தை வந்து காட்ட மறந்துட்டார். அவர் சொன்ன தகவலின்படி பார்த்தா யாழ்ப்பாணத்திலிருந்து மரக்கறிகள் வர்ற பட்சத்தில் தான் தம்புள்ளையில் வந்து மரக்கறிகள் வந்து விலை குறையுதுண்டும், யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு நாளைக்கு மரக்கறி விரையில்லை என்று சொன்னால் கூட தம்புள்ளையில் இருக்கிற மரக்கறிகள் வந்து சடனாக வந்து விலை கூடுதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ யாழ்ப்பாண உற்பத்திகள் இப்போ அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அவர் முதல்ல சொல்லியிருந்தார், நீங்கள் காலையில் கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்திருக்கணும், வந்திருந்தா இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வர லொரிகளுக்கு பின்னால் வந்து வியாபாரிகள் வந்து ஓடுபட்டு திரிவாங்களாம். என்னென்னு சொன்னால் விலைகளை பேசி தங்களுடைய ஸ்டோருக்கு இறக்குறதுக்காக. அந்த அளவுக்கு யாழ்ப்பாண மரக்கறிகளுக்கு தம்புள்ளையில் வந்து டிமாண்ட் இருக்குது. அப்படி என்று சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இன்னும் உற்பத்திகளை மேம்படுத்துறதுக்குரிய எல்லா வழிவகைகளையும் செய்ய வேணும். குறிப்பாக வந்து இப்போ வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறாக்கள் முதலீடுகளை வந்து செய்ய விவசாயத்தில் செய்கின்ற பொழுது அல்லது விவசாயத்தை மேம்படுத்துறதுக்குரிய வழிகாட்டல்களை செய்கின்ற பொழுது யாழ்ப்பாண உற்பத்திகள் இன்னும் மென்மேலும் வந்து அதிகரிக்கும். இதனால் வந்து நிறைய பேர் வந்து பயனடைவார்கள். இப்போ இலங்கையில் இப்போ தம்புள்ளையில் நான் இப்போ இந்த காணொலியை வந்து முதல்ல எடுக்க என்ன சொல்லியிருந்தேன், நான் தம்புள்ள தான் மார்க்கெட்டில் வந்து அதாவது மரக்கறிகள் என்ன விலைக்கு விற்கப்பட வேணும்னு சொல்லி தீர்மானிக்குதுன்னு சொல்லி. ஆனால் அந்த தம்புள்ளையை வந்து தீர்மானிக்க பண்ணுறதே, தம்புள்ளையில் இன்ன மரக்கறி இன்ன விலைக்கு வரவேணும்ன்றதை பண்ணுறதே வந்து யாழ்ப்பாணம். முந்தி வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பொருள் தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு வெங்காயம் வரும், அல்ல பச்சை மிளகாய் வரும். ஆனால் இப்போ நான் அவர்கிட்ட கதைச்சதன்படி பார்த்தா வெங்காயம் வருதாம், பச்சை மிளகாய் வருதாம், கறி மிளகா, பீட்ரூட், கோவா, இப்படி பல விடயங்கள் இருக்கிறது யாழ்ப்பாணத்தை சுற்றி. இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். என்னுடைய காணொலியை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த காணொலிகளை வந்து நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இருக்காது. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம்.